நம்ம மந்திரங்கள் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு, இன்றைக்கி வந்து நூற்றி எட்டு தான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த நூற்றி எட்டு நீங்கள் பார்க்க போகிற நூற்றி எட்டு இருக்குது, ஆயிரத்தி எட்டு இருக்குது, லட்சத்தி எட்டு இருக்குது. நீ கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா லட்சார்ச்சனை அப்படிம்பாங்க. எல்லாத்துக்குமே நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா லட்சார்ச்சனைங்கிற ஏதோ ஒரு ஒரு வேண்டுதல் முறை போல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. லட்ச அர்ச்சனை அப்படின்னு அர்த்தம். அதான் லட்ச உருவு கொடுக்கக்கூடிய அர்ச்சனைகள். நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டுன்னு ஒரு கணக்கு இருக்கும், வைப்ரேஷன் டைம். எந்த விஷயம் உங்களுக்கு தேவையோ அதை நம்ம இருபத்தி ஓரு தடவை எழுதினாலே மிகப்பெரிய மாயா. நூற்றி எட்டு தடவை எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மனசோடு பதியப்பட்டு அது எழுதப்படக்கூடிய ஒரு விஷயம் பயங்கர மகாசக்தியோடு மாறும். நம்ம வந்து அழகாக எனக்கு இந்த வேலை கிடைத்துவிடும், ஏதாவது ஒரு டார்கெட் வச்சுருப்பீங்களா, எனக்கு இந்த வேலை கிடைச்சிரும், இந்த இடத்துல வேலை கிடைக்கணும், எனக்கு இவ்வளோ பணம் தேவை, எனக்கு இந்த நாளுக்குள்ளே கடன் தீரணும், எனக்கு கல்யாணம் ஆகணும், நல்ல எனக்கு உள்ள பேர் மேட்சிங் கல்யாணம் நடக்கணும், எந்த தடங்கள் இல்லாமல் இருக்கணும், என் ஹெல்த் நல்லா இருக்கணும், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது சரியாகணும். இருபத்தி ஒரு பேஜ் அழகாக ஒரு பேஜில் இருபத்தி தடவை எழுதிட்டே வாங்க. அது வந்து ஒரு மருந்தாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. நியூமரிக்கல் வேர்ல்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டில் ஆரம்பித்த நம்பர்லேருந்து த்ரீ நைன் சிக்ஸ்லேருந்து நைன் த்ரீ சிக்ஸ்லேருந்து பல விஷயங்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா numbers triple five triple seven இன்றைக்கி நிறைய நம்பர்ஸில் எல்லோரும் கவனம் ஈர்க்க தொடங்கிவிட்டது. ஏன்னா நம்பருக்கோட வேல்யூ ஒவ்வொருத்தவங்களும் புரிய ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க, இந்த நம்பர்ஸில் எவ்வளோ வேல்யூ இருக்கா சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மந்திரங்கள் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு, இன்றைக்கி வந்து நூற்றி எட்டு தான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த நூற்றி எட்டு நீங்கள் பார்க்க போகிற நூற்றி எட்டு இருக்குது, ஆயிரத்தி எட்டு இருக்குது, லட்சத்தி எட்டு இருக்குது. நீ கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா லட்சார்ச்சனை அப்படிம்பாங்க. எல்லாத்துக்குமே நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா லட்சார்ச்சனைங்கிற ஏதோ ஒரு ஒரு வேண்டுதல் முறை போல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. லட்ச அர்ச்சனை அப்படின்னு அர்த்தம். அதான் லட்ச உருவு கொடுக்கக்கூடிய அர்ச்சனைகள். நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டுன்னு ஒரு கணக்கு இருக்கும், வைப்ரேஷன் டைம். இன்றைக்கி வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நமக்கு இந்த இரு ரெண்டு கைக்கு இடையில வந்து மின்காந்த உறைவு இருக்குதுன்னு சொல்லுவாங்க சயின்ஸ். நம்ம என்ன பண்ணுறோம், லைட்டாக அப்படி இப்படி பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு கொஞ்சம் நேரத்தில் அடர்த்தி ஏற்படும். ஏன்னா அந்த இடத்துல காற்றுல வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு வரும். இப்படி பண்ண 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 ஒரு க தொடர்ந்து ஒரு ஒரு டூ மினிட்ஸ் ஆர் பண்ண மாதிரி தான் அந்த ஃபீல் பண்ண முடியும். ஒரு சின்ன வைப்ரேஷன் இருக்கும். கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா அதோடைய அழுத்தம் கூடும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா நல்லாவே இது இருக்கும். நீங்கள் அதுக்குன்னு வேகமாக பளிச்சு பளிச்சு இல்லாமல் லைட்டாக பட்டர்ஃப்ளை டச்சில் பண்ணிகிட்டு இருக்கும். இப்போ பாருங்கள், உண்மையிலேயே என்னால் கொஞ்சம் ஒரு ஒரு ஈர்ப்பு வந்து என்னை கையை தள்ளுது. இதுவே நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொஞ்சம் அப்படியே பண்ணிகிட்டே இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு என்ன ஆகும், அந்த அழுத்தம் நல்லாவே அமுக்கவே முடியாது ஒரு ஸ்டேஜில். காரணம் என்னென்னா இந்த டைமிங், இந்த ஃப்ரீக்வன்சி, இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க. அப்போது சொல்வாக்கு செல்வாக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு வெல்லும் தன்மை வேண்டும். நான் எதுக்காக இவ்வளோ தூரம் சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து நீ போயிட்டு அந்த வேலையை செஞ்சுட்டு வா அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கும், நீ போய் அந்த வேலையை செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்கிறதுக்கும் அந்த அழுத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அந்த எலக்ட்ரோஃபீல்ட். சாதாரணமாக நீ போய் செஞ்சுட்டு வா, ஆ செய்கிறேன், நீ போய் செய் அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஆர்டர் கமிட் வரும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு ஃபோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபோர்ஸ் வந்து அதை கேட்கக்கூடிய ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த மனசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டக்குன்னு ஒரு கேட்ச் இருக்கும், உடனே போய் செஞ்சிடறேன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கி போய் செஞ்சிருவாங்க. ஸோ அப்போது அழுத்தம் மிகையானால் அது கூர்மையாக இருக்கும் பொழுது ஒரு நிசப்தமான ஒரு நமக்கே தெரியாத ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கும். இந்த நூற்றி எட்டு ஆயிரத்தெட்டுக்கெலாம் இப்படி தான் நமக்கு கண்ணுக்கு தெரியாத கண்ணுக்கு புலப்படாத மிகப்பெரிய காந்த சக்தி அது உள்ளே அடங்கியிருக்கும். அது பெரிய மாயா சக்தி. இன்றைக்கி சயின்டிஃபிக்கலாக நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி ஒரு ஆன்மீகமாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய கைக்குள்ளே இருக்கக்கூடிய நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய நாக்கு சொல். இன்றைக்கி வந்து இன்றைக்கி வார்த்தை நீ நல்லாயிரு, அந்த காலத்துலலாம் மகான்லாம் நீ நல்லாயிரு அப்படின்னு சொல்லக்கூடும் போது நீ நல்லாயிருன்னு கை கொடுக்கும்போது ஃபைவ் எலமெண்ட்ஸ் ஒன்றடக்கி நம்மளுடைய ஒம்பது கிரகத்தையும் மூலடக்கி மூலாதாரத்தில் இருந்து வெளியடக்கிய வார்த்தையாக இருந்தால் அது நடந்தே தீரும். அதனால தான் இதை வந்து பல தியானங்கள் பல விஷயங்கள் பண்ணும்போது நூற்றி எட்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தை அந்த எழுத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு. எந்த ஒரு விஷயத்தையும் ஹேபிட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு செயலையும் இருபத்தோரு முறை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா, இருபத்தோரு முறை நீங்கள் எழுதுனீங்கன்னா அது வந்து கரெக்ட் ஆகிடும், அதே பழக்கம் ஆகிடும். ஈவந்தோ அது நல்லதோ கெட்டதோ. ஸோ நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது பார்த்தீங்களா, அதை இருபத்தி ஒரு முறை சொல்லுவாங்க, சில பேர் இருபத்தி ஏழு சொல்லுவாங்க. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமும் நான் பழக்கம் சொல்லியிருக்காங்க. இந்த கை. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், மனசில் உள்ளதை இப்போ ஒன்றும் இல்லை, நான் இத்தனாம் தேதிக்குள்ளே வேலைக்கு போயாகணும், நான் இந்த விஷயத்தை அழகாக செஞ்சிருவேன், நான் இது எனக்கு வேணும், எந்த விஷயம் உங்களுக்கு தேவையோ அதை நம்ம இருபத்தி ஓரு தடவை எழுதினாலே மிகப்பெரிய மாயா. நூற்றி எட்டு தடவை எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மனசோடு பதியப்பட்டு அது எழுதப்படக்கூடிய ஒரு விஷயம் பயங்கர மகாசக்தியோடு மாறும். இந்த ஃப்ரீக்குவன்சியோட அளவு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு. ஸோ அந்த நம்ம வந்து நூற்றி எட்டு தடவை எதை எழுதினாலும் அது நடந்தே தீரும். ஆனால் சரணாகதியோடு எழுத வேண்டும். நான் இந்த இதை எழுதுகிறேன், நான் இதை செய்யும் பொழுது இது எனக்கு சக்தியோடு வேலை செய்யும்னு நினச்சாலே போதும், நமக்கு அந்த காரிய சக்தி ஆகிவிடும். ஸோ ஆயிரத்தெட்டு நூற்றி எட்டுக்கெலாம் இதுதான் கணக்கு. பட் நம்ம நூற்றி எட்டுலேயே செமையாக நம்மளுடைய எல்லா வெற்றி வேலையும் செஞ்சு விடலாம். அப்போ நூற்றி எட்டு தடவை ஒரு மந்திரம் சொல்கிறீங்கன்னா நூற்றி எட்டு தடவை நீ என்ன நினைக்கிறோமோ, எனக்கு வேலை கிடைக்கும், எனக்கு வேலை கிடைக்கும், எனக்கு சும்மா கண்ணாமண்ணான்னு சொல்லக்கூடாது, மனதார உள்வாங்கி கொண்டு நம்ம ஜின் முத்திரை மட்டும் போட்டாலே போதும். ஓகேங்களா? ஜின் முத்திரையை மட்டும் கையில் வச்சுட்டு எனக்கு நல்ல வேலை கிடைக்கும், நான் ஆசைப்பட்டது போல் வேலை கிடைக்கும், நான் எது வேணாலும் உங்களுக்கு என்ன தேவையோ இந்த ஜின் முத்திரையை போட்டுட்டு நூற்றி எட்டு தடவை சொன்னாலே போதுமான விஷயம். ஸோ இதுதான் மனசில் பதியறக்கூடிய ஃப்ரீக்வன்சி. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது பண்ண பண்ண அந்த ஃப்ரீக்வன்சியில் ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக், இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் நம்ம மூளையோடு நம்மளுடைய சொல்வாக்கு உள்நாக்கு ஆடுது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு எனர்ஜி எலக்ட்ரோ ஃபீல்டு மாதிரி கொடுக்கும். அது கொடுக்கும் பொழுது நம்ம எதை நினைக்கிறோமோ எதை செய்ய நினைக்கிறோமோ அது வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி அடையலாம். இந்த mind set, mind clock செட்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம பெருசாக வந்து ஒரு கீ கொடுக்க முடியாது. எப்படி ஒரு பத்து பதினஞ்சு கீ கொடுத்தா தான் ஒரு கிளாக்கே வேலை செய்யும். அதேமாதிரி நம்மளுடைய மனுஷ கிளாக்குக்கு நூற்றி எட்டுன்னு கணக்கு வச்சுருக்காங்க. ஸோ அந்த நூற்றி எட்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா nine eight plus one nine, அதாவது எப்படின்னா ச சைஃபருக்கு வந்து வேல்யூ இல்லைன்னு சொல்லுவாங்க. நூற்றி ஜீரோ அதுக்கப்புறம் எட்டு, அப்புறம் நூற்றி எட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டு ப்ளஸ் ஒன்று ஒம்பது. இந்த ஒம்பது கிரகமும் பார்த்திங்கன்னா நம்மளோட கலர்ஸாக நமக்குள்ள ஒரு எனர்ஜியை ஃப்ரீக்வன்சி பண்ணி கொடுக்கும் நம்ம சக்ராஸில்.
ஸோ அதனால தான் எதை செய்தாலும் ஒன்று இருபத்தி ஒரு நாள் அப்படிங்கிறது ஒன்று கணக்கு, இருபத்தோரு தடவை அப்படிங்கிற ஒரு கணக்கு. இதை செய்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இதுன்னு இல்லை, எந்த காரியமாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் அந்த நோட்டில் நீங்கள் ஒரு காரியம் நீங்கள் வேணால் எழுதி பாருங்கள். ஆனால் சரணாகதியோடு எழுத வேண்டும். ஏன்னா இது நம்பி செய்யணுங்கிறதுனால தான் நம்பி கை வச்சு ஒரு நோட்டில் நம்ம வந்து அழகாக எனக்கு இந்த வேலை கிடைத்துவிடும், ஏதோ ஒரு டார்கெட் வச்சுருப்பீங்களா, எனக்கு இந்த வேலை கிடைச்சிரும், இந்த இடத்துல வேலை கிடைக்கணும், எனக்கு இவ்வளோ பணம் தேவை, எனக்கு இந்த நாளுக்குள்ளே கடன் தீரணும், எனக்கு கல்யாணம் ஆகணும், நல்ல எனக்கு உள்ள பேர் மேட்சிங் கல்யாணம் நடக்கணும், எந்த தடங்கள் இல்லாமல் இருக்கணும், என் ஹெல்த் நல்லா இருக்கணும், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது சரியாகணும். இருபத்தி ஒரு பேஜ் அழகாக ஒரு பேஜில் இருபத்தி தடவை எழுதிக்கிட்டே வாங்க. அது வந்து ஒரு மருந்தாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நூற்றி ஏழு தடவை எழுதுங்க, மகா மருந்தாக வேலை செஞ்சு வச்சிடும். இன்னும் ஆயிரத்தி எட்டு தடவை எழுதுங்க, மிகப்பெரிய மகா மகா. இப்படி நம்மளோட டைமிங்கில் எழுத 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 பேப்பர் தான்ப்பா தீர்ந்து போகும். விளையாட்டுக்கு சொல்லுவாங்க, பேப்பர் தீராது, காப்பர் மாதிரி அதோட எலக்ட்ரோ ஃபீல்டு சேர்ந்து அதில் வேலை செய்யும். அதனால தான் எண்ணும் எழுத்தும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. எண்ணுவதெல்லாம் ஒரு எழுத்தாக எழுதினால் ரெஜிஸ்டர் ஆகும். நீங்கள் எங்கே எழுதலை, மூளையில் பதியும். இந்த பதிவு பதிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் ரைட்டிங் எழுதுவாங்க பார்த்திங்களா, ஒரு விஷயத்தை பண்ண பண்ண அதேமாதிரி மேலே அழகாக என்னாகும் படப்பட அது அழுத்தமாகி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு ஃபில்லப் ஆகி அங்கே கேலக்சியில் டச் ஆகிடுச்சுன்னா நீங்கள் எண்ணிய காரியம் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. ஸோ அப்போ நூற்றி எட்டு அப்படிங்கிறது வேல்யூக்கு தான் நான் சொன்னேன். நூற்றி எட்டு தடவை எது செய்தாலும் நடந்தே தீரும். நூற்றி எட்டு என்பது மேஜிக்கல் நம்பர், டிவைன் நம்பர், எல்லா கடவுள்களுக்கும் பிடித்த ஒரு நம்பர். நமக்கு வாழ்க்கையில் வெற்றினா நூற்றி எட்டு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு காரியத்துக்கும் அங்கே நூற்றி எட்டு ஆரம்பிச்சிங்கனாக்கா நூற்றி எட்டு தேங்காய் உடைக்கிறது, நூற்றி எட்டு தடவை எழுதுறது எல்லாமே சும்மா நம்ம முன்னோர்கள் சொல்லவில்லை. நம்மளுடைய சுமையை இறக்கி வைப்பதற்கான மிகப்பெரிய ஒரு சக்தி அதில் இருக்குது. நீங்கள் ஃப்ளை மாதிரி அட ஏஞ்சல் மாதிரி பறக்கிறதுக்கு உங்கள் சுமை தூக்கிட்டு ஏற முடியாது. ஆனால் நூற்றி எட்டை வாழ்க்கையில் பயன்படுத்தி பாருங்கள். நூற்றி எட்டு தடவை எதுவாக இருந்தாலும் மனசுக்குள்ளே சொல்லுங்கள், எழுதி பாருங்கள், இமேஜின் பண்ணுங்கள், அதே மைனஸில் ஓட்டிக்கிட்டே வாங்க. இதெல்லாம் செய்ய செய்ய பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்ச நாளைக்கு தான் இதுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு தடவை நினச்சாலே போதும், ஸ்பார்க் பற்றிக்கும். எங்கே என்ன வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அதனால் நூற்றி எட்டின் நம்பர் சிறப்பானது. அது ஒரு பெரிய மக மாய சக்தி அந்த நம்பருக்கு உண்டு. எதை நினைத்தாலும் நூற்றி எட்டு தடவை நூற்றி எட்டு தடவை நூற்றி எட்டு தடவை அழகாக எழுதுங்க. இல்லைன்னா மனசால் மந்திரமாக சொல்லுங்கள். அது மந்தியை திறக்கும் சாவியாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.